சாயந்தரமா ஒரு ஆறு மணி இருக்கும், ரேடியோவில் ஒரு செய்தி வருது, இனிமேல் அரசு வேலைக்கு வர்றவங்க குறைஞ்சபட்சம் அஞ்சாவது வரைக்கும் படிச்சு இருக்கணும் அப்படின்னு சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. முதலமைச்சர் கையொப்பம் பெற்று வந்துடுத்து. கடைநிலை ஊழியர் மண்ணாங்கட்டி கண் கலங்கிட்டார். ஐயோ, நான் ஒன்னாம் கிளாஸ் கூட படிக்கலையே, ஜீவோ வரப்போகுது, வந்தா என் பொழப்பு போயிடுச்சுன்னா எனக்கு ஆறு பிள்ளைங்க ஐயா, எதை நம்பி வாழறது? நீங்க தான் எம்எல்ஏ இருக்கிறீங்களா, நீங்களாவது முதலமைச்சருக்கு நெருக்கமா இருக்கிறீங்களா சாமி, நீங்களாவது எனக்கு சொல்லி வாழ்க்கைக்கு ஒரு ஆதாரம் தேடி கொடுன்னு அவர் எம்எல்ஏவை கேட்கிறாரு. அந்த மண்ணாங்கட்டி ரெண்டு பேரையும் அப்படி உட்கார வச்சுட்டு பெருந்தலைவர் காமராஜர் என்ன சொன்னார் தெரியுங்களா? மண்ணாங்கட்டி, என்னை மன்னிச்சிருப்பா, நான் தப்பா போட்டுட்டோம்பா ஜீவோவை, நாளையிலிருந்து அதை மாத்தி இனிமேல் வேலைக்கு வர்றவங்களுக்கு ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரை படிக்கணும்னு மாத்திடுறோம். பாதிக்கப்பட்ட ஒரு மனிதன் என்று பார்க்கவில்லை. நம்மை கேட்டவன் சாதாரணமான கடைநிலை ஊழியன் என்று கருதவில்லை, கேட்டது நியாயம் என்று கருதுகிற மனப்பக்குவம் அந்த மகானுக்கு இருந்ததல்ல. இன்னைக்கு அவர் வாசிக்காதவர், ஆனால் மக்களை வாசித்தவர்.